அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. ஆதவன். ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அரிதாரிமங்கலம். அகத்தியன் தொட்டிலிட்டு, தொல்காப்பியன் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் பாராட்டி, வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் செந்தமிழ் வாழ்ந்து வரும் எம் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நக்கீரர் வழியில் வந்த நடுவர்களுக்கும், அறியாமை இருள் அகற்றி அறிவு தீபம் ஏற்றும் இருபால் ஆசிரியர்களுக்கும், பிள்ளைகளின் திறமைகளை காண வந்துள்ள பெற்றோர்களுக்கும், என்னை போல் பேச்சில் சீறி பாய வந்துள்ள தோழமைகளுக்கும் ஆதவனின் அன்பான வணக்கம். எங்கள் ஊர் திருவிழா இனிமையான ஒரு விழா. அலங்கரித்த தேருமே அசைந்து ஆடி செல்லுமே. ஊர் கூடும் திருவிழா, உற்சாகம் தரும் பெருவிழா. நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு எங்கள் ஊர் திருவிழா. திருவிழா என்றால் என்ன? மக்கள் ஒன்று கூடி கொண்டாடும் அனைத்து விழாக்களுமே திருவிழாக்களே. அதனை சிறப்பாக கொண்டாடுபவர்கள் தமிழர்கள். எங்கள் ஊரில் சிறப்பாக கொண்டாடப்படும் பங்குனி உத்திர திருவிழா பற்றியே நான் கூறப்போகிறேன். 10 நாட்கள் இவ்விழா 10 நாட்கள் சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். காலையிலும் மாலையிலும் மாட வீதி சுற்றி கரைகண்டனும் பெரிய நாயகி அம்மனும் சுற்றி வருவர். முதல் நாள் ரிஷப வாகனத்தில் வலம் வரும். இரண்டாம் நாள் அதிகார நந்தி வாகனத்தில் வலம் வரும். மூன்றாம் நாள் மாமர வாகனத்தில் வலம் வரும். நான்காம் நாள் நாகப்பாம்பு மற்றும் காமதேனு வாகனத்தில் வலம் வரும். ஐந்தாம் நாள் ரிஷப வாகனத்தில் விநாயகர், முருகன், கரகண்டேஸ்வரர், அம்மன், சண்டிகேஸ்வரர் என தனித்தனியாக காட்சி தருவர். ஆறாம் நாள் வெள்ளி யானை வாகனத்தில் வலம் வரும். ஏழாம் நாள் திருத்தேர் பவனி வரும். எட்டாம் நாள் வெள்ளை குதிரை வாகனத்தில் வலம் வரும். ஒன்பதாம் நாள் ராவணன் வாகனத்தில் வலம் வரும். 10ஆம் நாள் இரவு திருக்கல்யாணம் நடக்கும். அடுத்த நாள் காலை திருக்கல்யாண கோலத்தில் இறைவன் காட்சி தருவார். அன்றுதான் ஊரே விழாக்கோலம் பூண்டிருக்கும். ராட்டனத்தில் சுத்தலாம், பஞ்சு மிட்டாய் தின்னலாம், ஐஸ்கிரீம் தின்னலாம். நன்றி, வணக்கம்.